வளமான நாடு, அழகான வாழ்க்கை அனைவருக்கும் ஏற்படுத்திக் கொடுப்பதே எமது நோக்கம், பிரதமர். தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக சுமந்திரன் நியமனம். ராணுவ வீரர்களின் கடவுச்சீட்டுகளை உடன் மீளப்பெற நடவடிக்கை. ஜெய்சங்கருடன் ரணில் விசேட பேச்சுவார்த்தை. யாழில் 84 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை, பிரதான சந்தேக நபர் விமான நிலையத்தில் கைது. வலுக்கும் யோசிதவின் வழக்கு விவகாரம் மற்றும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல். யாழில் பெரும் சோகம், பெண் அரசு அதிகாரி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. யாழ் பல்கலை மாணவனுக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை, நிர்வாகம் எடுத்த தீர்மானம். சான்றிதழ்களை வழங்க முடியாத முன்னாள் சபாநாயகர் திட்டவட்டம். யாழ்ப்பாணத்திலிருந்து மற்றும் ஒரு விமான சேவை. மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமையினால் தொடர்ந்தும் மீனவர்கள் பாதிப்பு, நா. வர்ணகுலசிங்கம். லாபம் அடைவதற்காக நாடகமாடுகிறார் அதானி, வெளியான குற்றச்சாட்டு. கனேடிய தூதுவருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி இளம் உறுப்பினர்களுக்கும் இடையே சந்திப்பு. பிரதமர் ஹரணி அமரசூரிய கிளிநொச்சியில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றார். கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலும் அவர் கலந்து கொண்டார். பிள்ளையார் ஆலயத்தின் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்ட பிரதமர் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டம் தொடர்பாகவும் மக்கள் எதிர்நோக்கும் விடயங்கள் தொடர்பாகவும் கேட்டறிந்தார். குறித்த விடயங்களுக்கு உரிய தீர்வினை உரிய காலத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாளைய தினம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பாதீடு வெளிவரவுள்ளது. அதில் ஏழை மக்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலான பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இன்று நியமிக்கப்பட்டார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இன்று நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரையிலும் அப்பதவியில் இருந்த மருத்துவர் ப. சத்தியலிங்கம் எம்பி சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என இன்றைய கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
சத்தியலிங்கத்துக்கு அடுத்து கட்சியில் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த சுமந்திரனை பதில் பொதுச் செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு இன்று உடனடியாகவே தீர்மானித்தது. அந்த முடிவுக்கு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி, ஸ்ரீநேசன் எம்பி மற்றும் முன்னாள் எம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனத்தை மத்திய குழு மேற்கொண்டது. மேலும் வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தந்திரோபாயம் குறித்தும் இன்றைய கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. தேர்தலை தனியாக தமிழரசு கட்சி எதிர்கொண்டாலும் மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுடன் தேர்தலுக்கு முன்னரே இணக்க உடன்பாடு ஒன்றை செய்து கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா மரணித்துள்ள நிலையில் கட்சிக்கு எதிராக கட்சியின் பிரமுகர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வன்முறை பாங்கிலான அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் குறித்து யாழ்ப்பாணத்தில் செய்யப்பட்டுள்ள போலீஸ் முறைப்பாடு தொடர்பில் காத்திரமான முன்னகர்வுகள் இல்லாவிட்டால் அந்த நடவடிக்கைகளினால் பாதிக்கப்பட்டவர்களில் முக்கிய பிரமுகர்கள் இருப்பதையும் கவனத்தை கொண்டு அந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மூலம் துரிதமாக முன்னெடுத்து புலனாய்வு செய்து விசாரிப்பதற்கான அழுத்தத்தை நடவடிக்கைகளை கொழும்பில் கட்சி ரீதியாக மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டதாக அறிய வந்தது. மேஜர் பதவிக்கு கீழே உள்ள அனைத்து இலங்கை ராணுவ வீரர்களையும் தங்கள் கடவுச்சீட்டுகளை அந்தந்த படை பிரிவுகளிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிர்வாக நோக்கங்களுக்காகவும் வெளிநாட்டு பயிற்சி மற்றும் அலுவலக விடயங்களுக்கு கடவுச்சீட்டுகளை பெறுவதில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்யும் நோக்கிலும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்துள்ளார். பல ராணுவ வீரர்கள் வீட்டை விட்டு வெளியே இருப்பதால் அலுவலக நோக்கங்களுக்காக கடவுச்சீட்டுகளை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம் என்பதற்காகவே அவர் கூறியுள்ளார். எனவே தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக எந்த நேரத்திலும் படைப்பிரிவுகளிலிருந்து கடவுச்சீட்டுகளை மீள பெறலாம் என்றும் வருண கமகே குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்நடவடிக்கை நிர்வாக காரணங்களுக்காக மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். அதேவேளை தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக எந்த நேரத்திலும் படை பிரிவுகளிலிருந்து பாஸ்போர்ட்களை மீட்டெடுக்கலாம் என்றும் வருண கமகே தெளிவுபடுத்தியுள்ளார். எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாட்டின் போது இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு குறித்து அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருதரப்பு மற்றும் பலதரப்பு கூட்டாண்மைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். மேலும் கடல்சார் கூட்டாண்மை மாநாட்டுக்காக தற்போது ஓமானுக்கு சென்றுள்ள விக்ரமசிங்க கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை தொடர்பான முக்கியமான பிரச்சினைகள் தொடர்பில் பரஸ்பர கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளார்.
திறமையான தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் ஏற்படும் தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாக ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படும் என இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான அதன் முதல் நாணய கொள்கை அறிக்கையை வெளியிட்டு மத்திய வங்கி இதனை குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக தொழிலாளர்கள் பெருமளவில் வெளியேறுவதும் நிபுணர்களின் இடம்பெயர்வு காரணமாக அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை இழப்பதும் வணிகங்களில் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும். இது உற்பத்தி திறனில் தொடர்ச்சியான சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. உள்நாட்டிலும் உலக அளவிலும் தற்போதைய மற்றும் எதிர்பார்க்கப்படும் போக்குகளை கருத்தில் கொண்டு பணவீக்கம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி முன்னறிவிப்புகளுக்கான அபாயங்கள் குறித்த மதிப்பீட்டை இந்த அறிக்கை முன்வைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வங்கி குறிப்பிடுகின்றது. அதன்படி தொழில்துறை உற்பத்தி, உணவு பதப்படுத்துதல், மின்சார உற்பத்தி போன்ற துறைகள் காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற நிகழ்வுகள் நடுத்தர காலத்தில் நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என மத்திய வங்கியின் நாணய கொள்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடத்தல் மற்றும் பெருந்தொகை பணத்தை கொள்ளையடித்த சம்பவத்தில் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். பிப்ரவரி 8ஆம் தேதி யாழ்ப்பாணம் ஆரியகுளத்தில் ஒரு நபர் கடத்தப்பட்டு 84 லட்சம் வரையான பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். குறித்த கொள்ளையில் ஈடுபட்ட 2 ஆண் சந்தேக நபர்களும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிப்ரவரி 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடத்தல் மற்றும் கொள்ளையை திட்டமிட்டதாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் துபாய்க்கு விமானத்தில் ஏற முயன்ற போது இன்றைய தினம் காலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 27 வயதான குறித்த பிரதான சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான தனித்தனியான நில பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக மற்றுமொரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய சட்டமா அதிபர் திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கே ஆகியோருக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி ஆகிய இருவர் மீதும் ரத்மலானை மற்றும் தெஹிவளை பகுதிகளில் உள்ள சிறிமல் உயனவில் உள்ள நிலம் உள்ளிட்ட சொத்துக்களை ரூபா 50 மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கியமை தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன.
இந்நிலையில் ஜனவரி 25ஆம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு சிறிமல் உயனவில் 34.5 பேர்ச் நிலத்தை ரூபாய் 36 மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கியமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி 27ஆம் தேதி கொழும்பு கூடுதல் நீதவானால் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீசன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவர் இன்றைய தினம் காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் தீயில் எரிந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீசன் நேர்மையாக துடிப்புடன் மிகச்சிறந்த சேவைகளை சாவகச்சேரி பகுதி மக்களுக்கு வழங்கி வந்தவர் என பிரதேச மக்கள் தெரிவித்தனர். யாழ் பல்கலையின் 4ஆம் வருட சட்டத்துறை மாணவனுக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை மீளப் பெறப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவனுக்கு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுள் நடைபெற்ற 3 வெவ்வேறு விடயங்களில் 9 மாணவர்களுக்கு வகுப்பு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறித்த வகுப்பு தடை குறித்து மாணவர் ஒன்றியத்தின் செயலாளராக அண்மை காலம் வரை செயலாற்றிய சட்டப்பீட மாணவனான சி. சிவகஜனால் விமர்சனத்துக்குட்படுத்தப்பட்டது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்கு உட்படுத்தி யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ். ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு சட்டத்துறை மாணவன் சிவகஜனால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே மாணவன் மீதான வகுப்பு தடை நீக்கப்பட்டுள்ளதாக மாணவனுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வகுப்பு தடை நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாலும் சட்ட விதிமுறைகளை மீறி மாணவனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிராகவும் இழப்பீடு கோரியும் வழக்கினை தொடர்ந்து முன்னெடுக்க உள்ளதாக மாணவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது கல்வி தகமைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக சபுமல் ரன்வல நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் தென்னிலங்கையின் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்தில் கல்வி தகமைகளை வழங்குவதன் அவசியம் குறித்து கேள்வி எழுப்பிய அவர், அது மக்களின் பிரச்சினை அல்ல என்று கூறியுள்ளார். மேலும் சான்றிதழ்களை வழங்க நாடாளுமன்றத்தில் ஒரு முறை உள்ளதா? அத்தகைய பாரம்பரியம் உள்ளதா? இவை இழிவான தந்திரோபாயங்கள். நாங்கள் நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான பணிகளை செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். தனது பதவி விலகல் பற்றி அசோக ரன்வல பேசுகையில், அரசியல் என்பது ஒருபோதும் பதவிகளை பெறுவது பற்றியது அல்ல.
எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வரும் எந்த ஒரு சவாலிலும் நாங்கள் நாட்டையும் அதன் மக்களையும் முதன்மைப்படுத்துகின்றோம். அதுதான் எங்கள் அரசியல். அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்த பொதுமக்களிடையே சந்தேகங்கள் எழுவதை தடுக்கவே தான் பதவி விலகியதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து சேவைகள் இடம்பெற்றால் சிறப்பானது என கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்ட இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போது இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுற்றுலாத்துறையில் அபிவிருத்தி அவசியம், பாதை வலையமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டியுள்ளது. பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி, பயணிகள் கப்பல் போக்குவரத்து என்பவையும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இலங்கைக்கு வருகை தரும் புலம்பெயர் தமிழர்கள் தமது பயண பொதிகளை பேருந்துகளில் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பிவிட்டு கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணத்தை வந்தடைகின்றனர் என கனேடிய தூதுவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பலத்த எதிர்பார்ப்பு நிலவுவதாக குறிப்பிட்ட தூதுவர், அரசாங்கம் கூறிய விடயங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் மக்கள் ஆவலாக இருக்கின்றமையை தான் சந்தித்த சிவில் சமூக குழுக்களிடமிருந்து அறியக்கூடியதாக இருந்ததாக கூறினார். மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் தொடர்ந்தும் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி வருவதாக வடமாகாண மீனவ பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மீன்பிடி சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படாமல் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை. கடல் அட்டை பண்ணை அமைப்பதற்கு யாருக்காவது அனுமதி வழங்கப்படுகின்ற போது உரிய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அது வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து அதானி விலகுவது லாபகரமான முதலீட்டிற்காக நடத்தப்படும் நாடகம். காற்றாலை திட்டத்தில் இருந்து அதானி நிறுவனம் விலகியிருப்பது குறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புவதற்காக மக்கள் போராட்ட கூட்டணி நடத்திய சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்கள் போராட்ட இயக்கத்தின் தேசிய செயற்குழு உறுப்பினர் துமிந்த நாகமுவா இவ்வாறு கூறினார். இலங்கையின் மன்னார் பகுதியில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த சர்ச்சைக்குரிய காற்றாலை மின்சார திட்டத்தை செயல்படுத்துவதில்லை என்று இந்தியாவின் அதானி குழுமம் முடிவு செய்துள்ளதாகவும், அதானி செயல்படுத்தவிருந்த திட்டம் ஆரம்பத்திலிருந்தே பொதுமக்களின் பெரும் எதிர்ப்பை சந்தித்ததாகவும் அவர் கூறினார். பரிந்துரைக்கப்பட்ட கேள்வி நடைமுறைக்கு புறம்பாக அதானி நிறுவனத்துக்கு திட்டத்தை வழங்கியதை பொதுமக்களின் போராட்டத்துக்கு அடிப்படையாக அமைந்தது என்றும் அதிக விலைக்கு திட்டத்தை வழங்கியதால் மோசடி நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். முன்மொழியப்பட்ட காற்றாலை திட்டம் பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற மதிப்பீடும் தொடர்புடைய திட்டத்தால் நாட்டின் இறையாண்மைக்கு ஏற்படும் சேதமும் சூழ்நிலையின் மிகவும் தீவிரமான அம்சங்கள் என்றும் நாகமுவா கூறினார். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட முன்மொழியப்பட்டுள்ள மன்னாரில் உள்ள விடத்தல் தீவு பகுதி காலநிலை மாற்றத்தின் போது உலகின் 16 மிக முக்கியமான பறவை இடம்பெயர்வு மண்டலங்களில் ஒன்றாகும் என்றும் துமிந்த நாகமுவ தெரிவித்தார். மேலும் 30 நாடுகளிலிருந்து 15 மில்லியனுக்கும் அதிகமான பறவைகள் இந்த பகுதி வழியாக நாட்டிற்குள் இடம்பெயர்வதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுவதாகவும் கூறினார். மன்னார் பகுதியில் சுமார் 1 பில்லியன் பறவைகள் சுற்றித் திரிவதால் சுற்றுச்சூழல் பிரச்சனையை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் இது உலகத்தின் மற்றும் இலங்கையின் சுற்றுச்சூழல் சமநிலையை பாதிக்கின்றது என்றும் எனவே இதை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளம் அரசியல் உறுப்பினர்களுக்கிடையான சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இதன்போது நடைமுறை அரசியல் விடயங்கள் குறித்தும் விசேடமாக தமிழ் மக்கள் தற்போது எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் தற்போது கனடா அரசினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் வடக்கு கிழக்கில் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்ற விடயங்கள் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தற்போதைய அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களால் தமிழ் மக்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் போன்ற விடயங்களும் ஆராயப்பட்டன. இது தவிர எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.